நண்பர்களே, உங்கள் வீடு நறுமணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டு product இருந்தால் அருமையாக மணக்கும். இது பேர் வந்து பகூர். இது வந்து இதோடைய எலக்ட்ரிக்கல் ஸ்டாண்டு. இதில் நம்ம வந்து எலக்ட்ரிக்கலை கனெக்ட் பண்ணி இந்த பகூரில் வந்து தூள் தூளாக இருக்கும். அதை நம்ம இதில் போட்டோம்னு சொன்னால் அப்படியே புகை வரும், அப்படியே நறுமணமாக இருக்கும். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நம்ம காட்டுறேன். இது நம்மள்ட்ட இருக்குது இந்த product. தேவைப்படக்கூடியவங்க ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் வந்து இது என்ன வெரைட்டின்னு சொன்னால் அமீர் அல் ஊது. இது வந்து அருமையான வாடை. அதே போல் கடை, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சேல் பண்ணலாம். நீங்கள் காலையிலேயே வந்தோடனே இந்த கடையை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இதை மாட்டிட்டு இந்த பகூரை போட்டு நம்ம ஆன் பண்ணோம்னு சொன்னால் அப்படியே காலையிலேயே நறுமணமாக இருக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான product. ஸ்ப்ரேலாம் அடித்தா கொஞ்ச நேரம் தான் நிற்கும். இதை நம்ம போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், உங்களுக்கு புகை வந்துக்கிட்டே இருக்கும். நரம் ரொம்ப புகை வராது, சாம்பிராணி மாதிரிலாம் வராது. லைட்டாக வரும், மைல்டாக வரும், அழகாக இருக்கும். ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப இது வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இது நாங்கள் வந்து கடை ஓப்பன் பண்ணலேருந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வரும். தேவைப்படக்கூடியவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இதை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி சுவிட்சை போட்டோம்னா லைட் எரியும். இதை வந்து ஒரு நைட் லாம்பாவும் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ரூமில் வச்சுக்கலாம். ஏசி ரூமுக்குலாம் நல்லா சூப்பராக ஸ்மெல் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் போட்டு ஆஃப் பண்ணாலே போதும், ஸ்மெல்லு நிற்கும். சும்மா ஒரு ரெண்டு பீஸ் போட்டால் போதும். இது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணலாம். சும்மா ஒரு ரெண்டு பீஸ் நாலு பீஸ் போட்டாலே போதும், ஸ்மெல்லு வந்து அப்படியே நிற்கும். ஏசி ரூமுக்கு சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. அது மாதிரி லைட்டாக லைட் ஸ்மெல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே எனக்கு லைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து நைட் லாம்பாகவும் யூஸ் பண்ணலாம். இது அப்படியே சூடாகும். உள்ளே உள்ள அந்த கிண்ணம் மாதிரி இருக்குது, அது சூடாகும். சூடானதுக்கப்புறம் அதுலேருந்து அதை போடவுடனே புகை வந்துக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, சுவிட்ச் போட்டோம்னு சொன்னால் நைட் லாம்பும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லைட் தேவையில்லைன்னா லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் product எப்படி இருக்குன்னு சொல்லி. புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ தான் வரும், சாம்பிராணி மாதிரிலாம் வராது. லைட்டாக மைல்யூட்டாக வரும். ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் நான் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.